ஆண்டவருக்கு சோத்திரம். இந்த பகுதியை நீங்க பாருங்க, அறுவடைக்கு ஆயத்தமா இருக்கு. அறுவடை மிகுதி, ஆட்களோ இல்லைன்றார் ஆண்டவர் இயேசு. இப்ப மக்கள் ஆயத்தமா இருக்கிறாங்க, அதை பார்க்கக்கூடிய கண்கள் நமக்கு வேணும். அப்படிங்களா? அந்த எலிசா கூட இருந்த அந்த வேலைக்காரனுக்கு அங்க சுத்தி மலை நிறைய தூதருடைய காவல் இருந்துச்சு, தெரியல. ஆனா எலிசா ஜெபம் பண்ண பிறகு கண்கள் திறந்துச்சு. கண்கள் திறந்த பிறகுதான் தெரியுது, ஆஹா, நம்மளை காக்கும் தெய்வம் நம்மோடு இருக்கிறார்ன்றது.
ஆமென்.
அதே போலதான் தேசம் அறுவடைக்கு ஆயத்தமா இருக்கிறது. நம்முடைய கண்கள் இயேசுவை பார்த்துட்டா மக்களை ஈஸியா பார்க்கும். நம்ம வசனம் நமக்கு தெரியுது, இவனுக்கு ரட்சிப்புக்கு ஏற்ற என்ன இருக்குன்னு சொல்லி படுக்கை எடுத்து நட அப்படின்னு சொன்னான் டக்குண்டு லிஸ்திராவுல. அதே மாதிரி நமக்கும் அப்படி ஆண்டவரை பார்த்து பழகிட்டோம். நம்முடைய கண்கள் ஆண்டவரை பார்த்து பழகிருந்தா மக்கள் அழகா பார்க்கும், ரட்சிப்பை பெருக்கும், கிறிஸ்தவத்தை வளர்க்கும். செய்வோம். ஆண்டவர் அதிகமா ஜெபத்துல தேடுவோம், வாழ்க்கையிலே முன்னேறுவோம், தேசத்தை கலக்குவோம், ராஜ்யத்தை ஸ்தாபிப்போம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.